என்னல எங்க போகணுங்கிற? இப்ப எங்க கிளம்பி நிக்கிற? எங்கல கிளம்பி நிக்கிற?
என்னம்மா நீங்க கார் டயர் பஞ்சர் ஆனதுக்கெல்லாம் காரணம் சொல்லிக்கிட்டு போகாம இருக்க முடியுமா? ஏமா அந்த பொண்ணை நான் பாத்துட்டேன், எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு ஏத்த மருமகளா இருப்பாமா. ஏமா கார் டயர் பஞ்சர் ஆனதெல்லாம் ஒரு குத்தமாமா?
புத்தந்தால என்ன என்ன பொண்ணு அவ ராசி கெட்டவா. எப்ப பார்த்தாலும் அன்னைக்கு என்னன்னா பார்க்க போகணும்னு நிக்கையில எனக்கு உடம்பு முடியாம போயிட்டு, இப்ப என்னன்னா கார் டயர் பஞ்சர் ஆயிட்டு. இதெல்லாம் அதுக்கு உதாரணம் தானே. அவளை பொண்ணு பார்க்க போற நேரமே சரியில்லை. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு நடக்குது. இங்க பாரு, அவ அடக்க உடக்கமா இந்த வீட்டுக்கு அடங்கின மருமகளா இருப்பாங்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஊரு பூரா அவளை பத்தி தப்பு தப்பா தான் சொல்றாங்க, நல்ல விதமா யாரும் சொல்லல.
அம்மா அத நீங்க பாத்துட்டு முடிவு பண்ணுங்கம்மா. அவ நல்ல பொண்ணுமா, பாவமா. நாம இப்படி ஒரு பொண்ண விலக்கி வைக்க கூடாது. ஏம்மா சொன்னா புரிஞ்சுக்கோங்க. நம்ம தங்கச்சி இருக்காளே, அதான் ராகவி. அவ கல்யாணத்துக்காக எத்தனை வருஷம் காத்திருந்தாமா, அத ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
யாரு உன் சித்தி மவ ராகவிய சொல்றியா? அவ இப்பமும் அப்படித்தானே? இல்ல, அவளுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் நடந்துச்சு, அத நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவ அடக்க உடக்கமா ஒரு வீட்டுல வாழ்ந்தாளா? இப்பவும் ஆனா ஊனா அண்ணன் ஒன்னு சொல்லிட்டு இங்க வந்து உட்காந்துக்கிறா. இப்போ அவளை உதாரணம் சொல்ற.
அம்மா புரிஞ்சுக்கோங்கம்மா, ஒரு பொன்மலைய நாமளே இப்படி விலக்கி வைக்கிறது சரியில்லைம்மா.
சரி, நீ ஈம்பிட்டு சொல்றதுனால இப்ப நான் உன் கூட வர்றேன். எனக்கு பிடிக்கலனா இந்த கல்யாணம் நடக்க கூடாது, புரிஞ்சுச்சா? உன் தங்கச்சி ராகவிய உதாரணமா சொன்னல, அவளையும் நேரா அங்க வர சொல்லு. பொண்ணு அவளுக்கும் பிடிச்சிருக்கணும்.
சரிம்மா, தேங்க்ஸ்மா.
சரி சரி, உன்னோட விருப்பத்துக்காக தான் சரின்னு சொல்லியிருக்கேன், போய் கிளம்பு.
சரிம்மா.
வாங்கம்மா வாங்க மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. சரி உடம்பு சரியாகட்டும் அப்புறமா வருவீங்கன்னு இருந்தேன். எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்ன கல்லு குத்தி இடம் தானே இருக்கேன், பாக்குறல, அதனாலதான் உன் பொண்ணை பாக்குறதுக்கு வந்திருக்கோம். இந்த சம்பிரதாயமா வர்ற மாதிரிலாம் வரல, சும்மா பாத்துட்டு போமேன்னு வந்தேன். இங்க ஊர் பூரா உன் மகளை நல்ல விதமா யாரும் சொல்றது இல்லையே. இல்லம்மா, அவ கொஞ்சம் வாய் துடுக்கு ஜாஸ்தி, மத்தபடி சிட்டா எல்லா வேலையும் நல்லபடியா பாப்பாமா. இந்த பாப்பா யாரு? இவளை கேக்குறியா? இவ என் பொண்ணு ராகவி, என் வீட்டுல தான் இருக்கா. என் தங்கச்சி பொண்ணு, என் பொண்ணாதான் அவளை நான் வளர்த்தேன், அதனால எங்க வீட்டுல தான் இருக்கா. ஓ அப்படியா, அதுக்கு என்ன, இருக்கட்டும் இருக்கட்டும். நீ சொல்றதே சரியில்லாம இருக்கே, என்ன நாத்தனார் தொல்லை இல்லைன்னு நினைச்சியா? அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். நாத்தனார் இல்லாம எப்படி வீடு இருக்கும்? ஆமா, உன் மவ எப்படி? கூட்டிட்டு வா அவளை, என் கண்ணால பாக்கணும். அம்மா காஃபி குடிக்கிறீங்களா டீ குடிக்கிறீங்களா? அதெல்லாம் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டோம், எல்லாம் எங்க வீட்டுல குடிச்சிட்டு தான் வந்தோம். முதல்ல உன் பொண்ணை பாப்போம், அப்புறமா மத்ததை பேசுவோம். சரிங்கம்மா.
வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். என்ன முடி கொஞ்சம் கட்டையா தான் இருக்கு, மூக்கு சப்பையா தான் இருக்கு. என்ன ஒட்டடை குச்சிக்கு புடவை கட்டின மாதிரி இருக்கா? என் பையனுக்கு சரிசமமா இருப்பாளா? அதென்ன பொம்பளை பிள்ளை பொட்டு வைக்காம இப்படி வந்து நிக்கிற? பூவும் பொட்டும் வைக்கணுங்கிற அறிவு கூட இல்லையா? அவளுக்கு தான் இல்ல, ஏன் பெத்தவ உனக்கு இல்ல? நாகரிகங்கிற பேர்ல இப்படி பொட்டு வைக்காம பூ வைக்காம வந்து நிக்கிறா. அம்மா அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா வெயிட் போட்டுருவா, மாப்பிள்ளைக்கு சரிசமமா இருப்பா. பூ பொட்டுலாம் அதெல்லாம் வப்பாமா. நீங்க திடுதிப்புன்னு வந்ததுனால அவசர அவசரமா கிளம்பி வந்தா, அதான் பொட்டு வைக்காம வந்திருக்கா. ஆமா பெரியம்மா, மூக்கு கொஞ்சம் சப்ப மூக்கா தான் இருக்கு. என்ன பாக்குறதுக்கு கொஞ்சம் நார்மலா இருக்கா, கலரும் கொஞ்சம் டல்லா தான் இருக்கு. என் அண்ணன் கலருக்கு இவ கலரு ஒத்து போகலையே. ஒட்டடை குச்சி மாதிரி இருக்கா, இவளதான் உனக்கு பிடிச்சிச்சாக்கும்? சரிம்மா, என் மகனுக்கு பிடிச்சிருக்கு, அதுக்காக நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன், ஓ மவ எங்க வீட்டுக்கு வந்த பிறகு வாயே திறக்க கூடாது. மாமியார மதிக்கிறதுனா எப்படின்னு கத்துக்குடு. ஊரு பூரா இவளை பத்தி தப்பு தப்பா சொல்றாங்க. ஆனாலும் என் மகனுக்காக நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். அது போக நகை நட்டு சீர் சனத்திலாம் என்ன போடுவீங்க? பையன் காலேஜில் வேலை பார்க்கறான், அதை தவிர எங்களுக்கு சொத்துன்னு எதுவும் கிடையாது. எங்களால என்ன முடியுதோ அதை நாங்க சிறப்பா செய்றோம். அதெல்லாம் முடியாது. ம் பையன் காலேஜில் வேலை பார்க்கறான்னு சொல்ற, நல்ல வசதியான மருமவ தானே. அந்த பொண்ணோட அம்மா கூட ரொம்ப நல்லவளாச்சே, ஊர் பூரா அவளை பத்தி பெருமையா சொல்றாங்க. வடிவோட பொண்ணு தானே உன் மவன் கட்டியிருக்கான். ஆமாமா, எங்க சம்மந்தி ரொம்ப நல்லவங்க. இடையில கூட இவளால ஏதோ பிரச்சனை வந்து அந்த பொண்ணை வீட்டிலேயே கொண்டு விட்டுட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். நாத்தனாருக்கு ஒத்து போகலன்னு ஊர் பூரா சொல்லிட்டு இருந்தாங்க. இவ அம்புட்டு பெரிய ஆளா? அந்த பொண்ணை விரட்டுற அளவுக்கு இவ என்ன சரியான வில்லியா இருப்பா போல. ஐயோ அம்மா, மைனி சம்மந்திக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதம், மத்தபடி பெருசா எதுவும் இல்லை. அந்த பொண்ணு ரொம்ப நல்லவா, அவ எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து போவா. இவ தான் கொஞ்சம் அவகிட்ட பேசிட்டா, மனசு வருத்தமாயிட்டு, அதனால வளகாப்பு பண்ணி அவங்க வீட்டுல இருந்தா. இப்ப குழந்தை பிறந்துச்சு, இப்ப எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவோம். ஏமா பூசி மழுப்புற? எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். இவ இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டு வாசல மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தானே அந்த பொண்ணு இங்க இருந்தே போச்சான். இவ அவ்வளவு பெரிய ஆளா? ஆனாலும் ஏன் சரின்னு சொல்றேன் தெரியுமா? என் மகன் விருப்பத்துக்காக. அடிப்பாவி, நாத்தனாரே விரட்டிட்டியா? நீ என்ன அம்புட்டு பெரிய ஆளா? இங்க பாரு, ஓன் ஜம்போலாம் என்கிட்ட பலிக்காது. சரி சரி, போனா போகுது. என் மவனுக்கு ஐம்பது பவுனுக்கு நகை கொடுக்கறதுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க வரிசையில நிக்கிறாங்க. ஆனாலும் அவனுக்காக சரின்னு சொல்றேன். முப்பத்தஞ்சு பவுனு நகை போட்டுருங்க. அது போக கல்யாண செலவு, பாத்திரம் பண்டம் எல்லாத்தையும் சரியா செஞ்சிருங்க. ஒரு லிஸ்ட்டை தரகர்கிட்ட கொடுத்து அனுப்புறேன், அதுபடி எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புங்க. சரிங்கம்மா, நீங்க என்ன விருப்பப்படுறீங்களோ அதை செஞ்சிடலாம். கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாமா?
எல்லாத்தையும் செய்யறேன்னு சொல்லிட்டேன், மேற்கொண்டு என்ன இருக்கு? நல்ல நாளா பார்த்து முடிவு பண்ணிட்டு சொல்றேன். அம்மா காஃபி குடிச்சிட்டு கிளம்புங்கம்மா, காஃபி போட்டுட்டு வரேன். ஐயா, உங்க வீட்டுல பொண்ணு எடுக்கிறதே பெரிய விஷயம், இங்க காப்பியா? என்ன பால் காப்பி போடுவீங்களா இல்ல கடன் காப்பி போடுவீங்களா? இங்க பாருங்க, எங்க அம்மா பெரியம்மா வாடகைக்கு நாலு வீடு விட்டுருக்காங்க. நாங்க வசதியா இருந்தோம் இங்க ஏன் வந்து பொண்ணு எடுக்கிறோம்னு நினைக்கிறீங்க? பொண்ணுலாம் வெளியில எங்க அண்ணனுக்கு எவ்வளவோ கொடுக்குறாங்க. ஆனாலும் இந்த வீட்டு பொண்ணு அடங்காம தெரியறாள்ல, அதனால அவளை அடக்கணும் தான். அதுவும் இல்லாம அந்த வடிவம்மா சர்டிபிகேட் கொடுத்தாங்க நல்ல பொண்ணுன்னு, அதனாலதான் இங்க வந்திருக்கோம். எங்க அண்ணனுக்கு பிடிச்ச ஒரே காரணம் தான், அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரிம்மா. இல்ல இன்னும் என்ன உட்காந்துக்கிட்டு இருக்க, கிளம்பு. என்ன பொண்ணுகிட்ட ஏதாவது பேசணுமா உனக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இப்ப பேச வேண்டாம், எல்லாத்தையும் கல்யாணத்துக்கு அப்பா பாத்துக்கலாம், கிளம்பு. என்ன பாக்குற? உன் வாழ்த்தனத்தெல்லாம் அடக்கி உடக்கி வச்சுக்க, இதெல்லாம் எங்க வீட்டுக்கு செல்லுபடியாகாது. என்னடா என் மகன் ஒரு வார்த்தை கூட சொல்லாம போறானேன்னு பாக்குறியா? அவன் நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான். அவன் நான் வளர்த்த பிள்ளை. இங்க பாரு, அடக்க உடக்கமா எப்படி இருக்கணும்னு கத்துக்கிட்டு அப்புறமா கல்யாணத்துக்கு நாளை குறிப்போம். அதுக்கு முன்னாடி உன் நாத்தனாரு அவகிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கோ, எப்படி அடக்க உடக்கமா இருக்கணும்னு. என்ன புரிஞ்சிச்சுல்ல? ஏம்மா வர்றேன், மகளுக்கு பணிவுனா என்னன்னு சொல்லி கொடுத்து வள. சரிங்கம்மா. எப்பா எப்படியோ கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டாங்க.
உன் வாயில தீய வையி. பொண்ணு பார்க்க வந்திருக்கலாம், பொண்ணு பார்க்க. அந்த பொம்பளை பேசின பேச்சுக்கு அவளை தர தர தரன்னு இழுத்து கொண்டு வெண்ணி பானைக்குள்ள முக்கி வைக்கட்டான்னு இருந்துச்சு. நான் உனக்காக தான் வாயை மூடிக்கிட்டு பொறுமையா நின்னேன்.
வாய மூடிட்டி. மாமியா கறி எப்படி இருக்கணுங்கிறது முக்கியமா, மாப்பிள்ளை நல்லவனா இருக்கிறது முக்கியமா? அந்த பையன் ரொம்ப நல்ல பையனா தெரியறான். ஒழுங்கா அடக்க உடக்கமா இருந்து கல்யாணத்தை முடிச்சிட்டு இடத்த காலி பண்ணு.
என்னம்மா பேசுற? இந்த சனிய என்ன வறுத்து வருது? அவ செத்துட்டான்னு சொல்லு, நான் அந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஒரு வார்த்தை பேசினாராமா? கல்லுளி மங்க நாட்டம் உட்கார்ந்துருக்காரு, அந்த ஆளை கல்யாணம் கட்ட சொல்றியா?
இங்க பாரு, நான் முடிவு பண்ணிட்டேன், அவன் தான் உனக்கு மாப்பிள்ளை. இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை எங்க தேடினாலும் உன் வாய்க்கு கிடைக்க மாட்டான். வாயை மூடிக்கிட்டு கல்யாணம் கட்டிட்டு போற வழிய பாரு. அதை விட்டுட்டு எதையாவது பேசின நடக்கிறதே வேற.
எம்மா உனக்கு என்ன பைத்தியம்மா? அண்ணன் வரட்டும், நான் பேசிக்கிறேன். அந்த பொம்பளை இப்பவே இவ்வளவு பேச்சு பேசுது, பத்தாதுக்கு சித்தி மவளாம்ல அவளை கூட்டியாந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்கு. ஏம்மா நான் எப்படி கல்யாணம் பண்ணிட்டு அங்க போக முடியும்? என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து டார்ச்சர் பண்ணுவாங்க.
ஆமா, உன்னை டார்ச்சர் பண்ணிட்டாலும் நீ கொஞ்சம் நஞ்ச டார்ச்சரா இருக்கிறவள பூரா டார்ச்சர் பண்ணுன. இப்ப உன்ன பண்றதுக்கு எவ்வளவு வரத்தானே செய்வா. அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒழுங்கு மரியாதையா கல்யாணத்துக்கு கழுத்து நீட்டுற வழிய பாரு. இந்த கல்யாணம் நடந்தே தீரும். என் தலைமைய அடமானம் வச்சாவது இந்த கல்யாணத்தை நடத்துவேன்.
ஆமா, உன் தலைய எவன் வாங்குவான்? உன் தலைய அடக்க வைக்க போறாளாம்ல தலைய. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா இந்த கல்யாணத்தை நிறுத்திரு. என்னாலெல்லாம் அந்த ஆளை கட்டிக்க முடியாது. அந்த ஆளு வாயே திறக்க மாட்டேக்காரு, அந்த ஆளை கல்யாணம் கட்டிக்கணுங்கிற.
இந்த கல்யாணம் நடந்தே தீரும். ஒழுங்கு மரியாதையா தாலியை கட்டிக்கிட்டு இடத்த காலி பண்ணு. இதுக்கு மேல உன்னை வீட்டுல வச்சிருக்க நான் என்ன கிறுக்குச்சியா? அந்த பொம்பளை ஊர் பூரா விசாரிச்சுட்டு இங்க வந்திருக்கு. அதனால இந்த கல்யாணத்தை நான் நடத்தியே தீருவேன். இன்னொருத்தி வந்து விசாரிச்சு உன்னை பொண்ணு பார்க்க வந்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போயிருவா. இந்த பொம்பளை சம்மதம் சொன்னதே பெரிய விஷயம். ஒழுங்கு மரியாதையா கல்யாணத்தை கட்டிட்டு இடத்த காலி பண்ணு. இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசக்கூடாது. இந்த கல்யாணம் நடந்தே தீரும்.
ச்சே, எல்லாரும் சேர்ந்து என்னை இப்படி எல்லாம் டார்ச்சர் பண்றாங்க. இந்த ஆளு வாயே திறக்க மாட்டேங்காரு. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொம்பளை என்னெல்லாம் பேசும்? என்ன பேசினாலும் அடக்குறதுக்கு எனக்கு தைரியம் இருக்கு. ஆனா இந்த ஆளு பொம்மை மாதிரில இருக்காரு.